சுவாமியே
சுவாமி சரணம். சபரிமலைக்கு பயணப்பட போற ஐயப்ப பக்தர்கள் அங்க போய் தங்குறதுக்கு ரூம், அந்த அக்கமண்டேஷன் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரூம் வந்து ஓப்பன் ஆகி ரெண்டு நாள் ஆகுது. உங்களுக்கு தகவல் கொஞ்சம் தாமதமாக தான் கொடுக்குறேன். இன்னைக்கு டேட்ல பார்த்தீங்கன்னா நவம்பர் முப்பது வரைக்குமே ஆன்லைன் நம்ம வந்து ரூம் புக்கிங் பண்ணிக்க முடியுது. குறைஞ்சபட்சம் முந்நூற்றம்பது ரூபாலேருந்து அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் ரூமுக்கு சார்ஜஸ் போடுறாங்க. சரி, இந்த ரூமை வந்து நம்ம எப்படி புக் பண்றது அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து கூகுள் சர்ச்சில் போயிட்டு சபரிமலா ரூம் புக்கிங்னு சர்ச் பண்ணீங்கன்னா செகண்ட் வர லிங்க் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, அதில் ரெண்டாவது வர அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா, ஏற்கனவே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா லாகின் பண்ணிட்டு உள்ளே போகலாம். இல்லை ஃபர்ஸ்ட் டைம் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா சைன் அப் பண்ணணும். உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்கணும். உங்கள் Aadhaar number, mobile number, mail I D, உங்கள் அட்ரஸ்ஸு, அந்த மாதிரி எல்லா தகவலும் நீங்கள் பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். பதிவு பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க அந்த மெயில் ஐடிக்கு ஒரு லிங்க் ஒன்று வரும். அதுலேயே உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்துடும். அதை அதை எடுத்து லாகின் பண்ணணும். இது மாதிரி லாகின் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உள்ளே போன உடனே அதில் அக்கமண்டேஷன் அப்படிங்கிற பேஜில் ரூம் புக்கிங் அப்படின்னு இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் கிளிக் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு சபரிமலை அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு வரிசை டேட்டு காட்டுற டேட்டில் நீங்கள் அப்படியே சர்ச் பண்ணிட்டே வரலாம். எதில் இருக்கோ ரூமு அது கீழே டிஸ்பிளே ஆகும். அதில் எந்த ரூம் உங்களுக்கு தேவைன்றதை பார்த்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா ரூமு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ரூமுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் முந்நூற்றி பதினோரு ரூம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் நம்ம அந்த முந்நூற்றி பதினோரு ரூம் வந்து நம்மளால் புக் பண்ணிக்க முடியும். பேசிக் கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபா டெபாசிட். அது போக அதிகபட்சமாக அதில் பதினஞ்சு பேர் வரைக்கும் தங்கலாம். மினிமம் மூணு பேர், அதிகபட்சமாக பதினஞ்சு பேர் வரைக்கும் தங்கலாம். அந்த பதினஞ்சு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள், இப்போ நம்ம மூணு பேருக்கு மேலே எத்தனை பேர் தங்குறாங்களோ ஒரு ஆளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் அதில் சார்ட்டில் போடும்போது எத்தனை பேர் தங்க போறீங்க அப்படிங்கிற தகவலையும் பதிவு செஞ்சுட்டீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. ஸோ அதில் கைலாஷ், சகேதிரி அப்படின்னு சொல்லி மணிகண்டா வரிசையாக வரும். அதிகபட்சமாக வந்து மணிகண்டால தான் ரெண்டாயிரத்தி இரநூறு வித் பெட்டு. ரூம்ஸில் பார்த்தீங்கன்னா வித் பெட்டு, வித்தவுட் பெட் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க. வித் பெட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஆட்களும் கம்மியாக தான் தங்க முடியும். ஒரு ரெண்டு பேர், மூணு பேர், அஞ்சு பேர் தான் மேக்ஸிமம் தங்குற மாதிரி இருக்கும். அதுவே வித்தவுட் பெட்டில் போனீங்க அப்படின்னா ரூம் பெருசாக ஹால் மாதிரி இருக்கும், நீங்கள் தங்கிக்கலாம். இப்போ ரெஸ்ட் ரூம் போக கொள்ள, குளிக்கிறதுக்கு, உங்கள் உடைமைகள் பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ரூம்ஸ் எடுக்கிறது ஓகேவா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஆன்லைன்லேயே இங்கே புக் பண்ணணும். இப்போ நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் எடுத்து பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது ஓகே அப்படின்னா உங்கள் தகவல்களை பதிவு பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப்பு போனீங்கன்னா மறுபடியும் ஒரு ரீவெரிஃபை பண்ண சொல்லிட்டு பாருங்க. இந்த மாதிரி ரீவெரிஃபை பண்ணிக்கோங்க. ரீவெரிஃபை பண்ணிவிட்டு ஃபைனல் கொடுத்தீங்கன்னா அமௌண்ட் பேஜ் போகும். நீங்கள் அமௌண்ட் பண்ண உடனே உங்களுக்கு பில் ஜென்ரேட் ஆகிடும். ஸோ இது நம்ம ஆன்லைனில் புக் பண்ணிட்டோம் சாமி. இதை நம்ம எப்படி போய் நம்ம ரூம் வாங்குறது அப்படின்னா, நீங்கள் இந்த புக் பண்ண ரிசிப்டை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, ரெண்டு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் என்னைக்கு மலைக்கு போறீங்களோ, இப்போ நீங்க உதாரணத்துக்கு நீங்க ரூம் புக் பண்ணும்போது இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரூம் வந்து சிக்ஸ்டீன் ஹவர்ஸ்க்கு தான் புக் ஆகும். அவங்க ஒரு டைமிங் வச்சிருப்பாங்க, அந்த டைமிங்குள்ள தான் உங்களுக்கு ரூம் கிடைக்கும். அதாவது நீங்க மதியமா போய் தான் ரூம் வாங்க முடியும், காலையில கிடைக்காது. பத்து பதினோரு மணிக்கெல்லாம் சாமிங்க வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்க முன்னாடி இந்த சாமிங்க அப்படின்னா அதை க்ளீன் பண்ணிட்டு நம்ம கைக்கு ஒரு ஒரு மணி ரெண்டு மணி அந்த மாதிரி தான் சாவி தருவாங்க. நாமளும் அடுத்த நாள் காலையில ஒரு பத்து ஒன்பது மணிக்கெல்லாம் ரூம் வெக்கேட் பண்ணிட்டு கிளம்பிருப்போம், சாவியை கொடுத்து. நீங்க ரூம் புக் பண்ணிட்டு அந்த ரிசிப்ட் ஜென்ரேட் ஆகுது இல்லையா, அந்த ஆன்லைன் ரிசிப்ட், அதை பிரிண்ட் எடுத்துட்டு சபரிமலையில நம்பியார் மண்டபம் இருக்கும். நம்பியார் மண்டபம் போய் அங்க வந்து ரூம் புக்கிங் அந்த கவுண்டர்ஸ் இருக்கு, அங்க கொடுத்தீங்கன்னா உங்களோட ஐடி ப்ரூஃப் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு நீங்க புக் பண்ண ரூம் வந்து உங்களுக்காக பிளாக் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ரூம் வந்து உங்களுக்கு சாவி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு டெபாசிட் அமௌண்ட்டுன்னு ஒன்று வந்து இனிஷியலாக வாங்குவாங்க. இந்த டெபாசிட் அமௌண்ட்டு திரும்பவும் உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். அதனால நீங்க எந்த அக்கௌண்ட்ல இருந்து நீங்க பண்றீங்களோ அதே அக்கௌண்ட்டுக்கு அதிகபட்சம் ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்குள்ளேயே அக்கௌண்ட்டுக்கு அந்த காசு வந்துடும். ஸோ இது சார்ந்து இவ்வளவுதான் விஷயம். வேற ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, சொல்ல முயற்சி பண்ணுங்க. சாமி சார்.
சுவாமியே சரணமையப்பா.